வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். 2025 மார்ச் 31 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முதலிலே முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. முக்கடலில் அச்சுறுத்தும் காற்று ஏதும் இல்லை. ஆனால் உயரழுத்த காற்று குடைபோல் கடற்பரப்பிற்கு மேல் இறங்கி தமிழ்நாட்டின் தரையேறும் பொழுது தரையேறுகிற காரணத்தினாலே உயரழுத்த காற்று தெற்கு தென்கிழக்கு திசையிலிருந்து வடக்கு வடமேற்கு திசை நோக்கி தமிழ்நாட்டில் தரையேறுகிற காரணத்தினாலே எடை குறைந்த படகுகளுக்கு சவாலை கொடுக்கும் சற்று அச்சுறுத்தும் காற்று ராமேஸ்வரம் மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதிகளில், புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகளில் கட்டுமரம் பாய்மர பகுதி படகுகளுக்கு மட்டும் லேசாக இருக்கும். 27க்கு மேல் 35க்குள் அவ்வப்பொழுது இருக்கும். வேறெங்கும் பெரிய அச்சுறுத்தல் காற்று ஏதும் இன்றைக்கு இல்லை. அடுத்தபடியாக அச்சுறுத்தும் காற்று என்பது பெரிய அளவிலே எதுவும் இல்லாவிட்டாலும் வரக்கூடிய 2, 3, 4, 5 தேதிகளிலே வடகடலோரம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள கடற்பகுதிகளில் 30 கிலோமீட்டர் வேகம் கொண்ட, 35 கிலோமீட்டர் வேகம் கொண்ட ஒரு சாதாரண கடல் தொழிலுக்கு எடை குறைந்த படகு, பிளாஸ்டிக் படகுல சென்று கடல் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு சற்று அச்சுறுத்தும் காற்று தென்கிழக்கு கிழக்கு திசையிலிருந்தும் பிறகு வரக்கூடிய நாட்களில் 6, 7 தேதிகளில் 6, 7 தேதிகளில் தெற்கு மற்றும் தென்கிழக்கு திசையிலிருந்தும் அவ்வப்பொழுது லேசாக இருக்கும். இது பெரிய அச்சுறுத்தல் இல்லாவிட்டாலும் படகிலே வலை விரிப்பவர்களுக்கு சற்று சவால்களை கொடுக்கும். இவ்வளவுதான். அடுத்தபடியா தரை பகுதிகளில் கொஞ்சம் வலுவான காற்று இருக்கும், இடிமழை இருக்கும், எல்லாமே இருக்கும். கடலுக்குள்ளர பெரிய அளவில் இப்பொழுதைக்கு காற்று இல்லை. இருந்த போதிலும் வரக்கூடிய 8ஆம் தேதி வாக்குல கிழக்கு திசையிலிருந்து மேற்கு திசை நோக்கி கடற்கரையில வீசக்கூடிய குறைந்த அழுத்த தாழ்வு நிலை சுழன்று வரக்கூடிய காற்று வடகடலோரம் மற்றும் தெற்காந்திர பகுதியில 45 கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று அவ்வப்பொழுது இருக்கும். எடை குறைந்த படகு மட்டுமல்லாமல் விசை படகுகளுக்கும் அச்சுறுத்தும் காற்றாக அது அமையும். தமிழ்நாட்டின் வடகடலோரம் மற்றும் தெற்காந்திர பகுதி, அதாவது டெல்டா மாவட்டங்கள் முதல் வடகடலோரம் மற்றும் தெற்காந்திராவிலே கிழக்கு திசையிலிருந்து மேற்கு திசை நோக்கி, தென்கிழக்கு திசையிலிருந்து வடகிழக்கு வடமேற்கு திசை நோக்கி தமிழ்நாட்டின் தரை பகுதியை நோக்கி 8, 9 தேதிகளில ஒரு அச்சுறுத்தும் காற்று 40-45 கிலோமீட்டர் வேகத்துல இருக்கும். இது 10, 11, 12 தேதிகளிலே தெற்கு காற்றாக, அதாவது சித்திரை மாதம் தொடங்கக்கூடிய வைகாசி காற்று, சித்திரை வைகாசியில அதாவது ராமேஸ்வரம் பகுதியிலையும் டெல்டா மாவட்ட பகுதிகளிலையும் தெற்கு கரையோரத்தில் இருந்து அதிராமப்பட்டினம் கோடியக்கரை இடைப்பட்ட பகுதி, ராமேஸ்வரம் தனுஷ்கோடி இடைப்பட்ட ராமநாதபுரம் மற்றும் தனுஷ்கோடி இடைப்பட்ட பகுதி, தூத்துக்குடி கடலோரம் மற்றும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் வங்க கடலோர பகுதிகளில் தெற்கு திசையிலிருந்து வடக்கு திசை நோக்கி வழக்கமாக தொடங்கக்கூடிய தெற்கு திசை காற்று தொடங்க போகிறது 11ஆம் தேதி. இந்த தெற்கு திசை காற்றும் கிழக்கு திசை காற்றும் இணைந்து தான் கடலோரத்துல மழைப்பொழிவை ஏற்படுத்த போகிறது வரக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக. ஆகவே தெற்கு திசை காற்று கொஞ்சம் வலுப்பெறும். இது தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம், புதுச்சேரி மற்றும் ஒடிசா, மேற்கு வங்கம் வரைக்கும் இந்த காற்று இருக்கும். வட இந்திய நிலப்பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகி இந்த காற்றை தெற்கு திசையிலிருந்து கிழக்கு திசையிலிருந்து தென்கிழக்கு திசையிலிருந்து உள் மாநிலங்கள் நோக்கி இருக்கும் என்பதனால உள் மாநிலங்களுக்கு மழைப்பொழிவையும் இடியுடன் கூடிய மழைப்பொழிவையும் தமிழ்நாட்டிலே தாழ்வு நிலை வந்து, அதாவது கோடை காலத்தில் பருவமழை காலம் போல் 3 நாட்களுக்கு நல்ல மழைப்பொழிவை 8, 9, 10 தேதிகளில் கொடுக்க இருக்கிறது. இதை அறிவிப்பதற்கு காரணம், கடலிலே மீன்பிடித்தலுக்கு மழையும் இடையூறு கொடுக்கும். இடி மின்னல் இருக்கும். கடலிலே வரக்கூடிய 2ஆம் தேதியிலிருந்து இடி மின்னல் இருக்கும். அது ஒரு அச்சுறுத்தல் தான். 3ஆம் தேதி கூடுதல் இடிமின்னல், 4, 5, 6, 7 தேதிகளில் கூடுதல் இடிமின்னல். 8ஆம் தேதியிலிருந்து அடைமழை போல இருக்கும். கிழக்கு திசை காற்று இருக்கும். காற்று அச்சுறுத்தல் பெரிதாக இல்லாவிட்டாலும் மழை இருக்கிறது. 8ஆம் தேதியிலிருந்து எடை குறைந்த படகுக்கு சவால் நிறைந்த காற்றும், 11ஆம் தேதியிலிருந்து தெற்கு திசையிலிருந்து வீசக்கூடிய வைகாசி காற்று என்று சொல்லக்கூடிய சித்திரை வைகாசியில் வீசக்கூடிய காற்று அது சற்று வலுவாக இருக்கும். பெரிய விசைப்படகுக்கும் சற்று அச்சுறுத்தலை கொடுக்கக்கூடிய காற்றாக அமையும். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது இடிமழை பொழிவாக மாலை இரவிலே ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுத்து வருகிறது தென்னிலங்கையில. இந்த நிலை படிப்படியாக தென்னிலங்கையில் இருந்து மத்திய இலங்கைக்கு முன்னேறும். இன்றைக்கு 31ஆம் தேதி தென்னிலங்கையில தொடங்கும் மழை தென் மேற்கு பகுதியிலையும் மேற்கு பகுதியிலையும் மழைப்பொழிவை கொடுக்கும் 31ஆம் தேதி. 1ஆம் தேதி அதே போல் தென் இலங்கையிலிருந்து சற்று முன்னேறி இலங்கையோட தெற்கு முக்கால் பகுதிக்கு நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும் இடி மழைப்பொழிவாக 1ஆம் தேதி. 2ஆம் தேதி பரவலாக போகிறது. ஒட்டுமொத்த இலங்கைக்கும் இடிமழை.
2ஆம் தேதி நாம் எதிர்பார்த்த டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களுக்கு மாலை இரவிலே எதிர்பார்த்திருக்கிறோம் இடிமழை. அது இலங்கைக்கு பகலிலேயே தொடங்கிவிடும். காலை 11 மணிக்கெல்லாம் இலங்கையின் ஒட்டுமொத்த பகுதிக்குமே நல்ல ஒரு மழைப்பொழிவை வரக்கூடிய 2ஆம் தேதி மதியத்திலிருந்து கண்டிப்பாக கொடுக்க தொடங்கும். மாலை கண்டிப்பாக இருக்கும். வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கெல்லாம் 2ஆம் தேதி இரவு நல்ல மழைப்பொழிவு இருக்கு. 2ஆம் தேதி மதியத்துக்கு மேல மாலை இரவு நள்ளிரவுலாம். 3ஆம் தேதி அதிகாலையும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இப்படி தினசரி மழைதாங்க இலங்கைக்கு. இனிமேல் தினசரி மழைதான். 8ஆம் தேதி கனமழை காத்திருக்கிறது. 8, 9 எல்லாம் இலங்கைக்கு, இலங்கை மட்டுமல்ல தமிழ்நாட்டிற்கும், தமிழ்நாடு மட்டுமல்ல தென் மாநிலங்களுக்கு. ஆகவே காற்று சுழற்சி தாழ்வு நிலையானது இலங்கைக்கு நெருக்கமாக அமைந்து, டெல்டா மாவட்டங்களுக்கு மிக நெருக்கமாக அமைந்து, ஒட்டுமொத்த கிழக்கு காற்றையும் குளிர்விக்கும் காற்றையும் தமிழ்நாட்டிலே கிழக்கு திசை மற்றும் தெற்கு திசை இருவேறு காற்றுகள் தமிழ்நாட்டிலே இணைய தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்களுக்கும் இலங்கைக்கும் நல்லதொரு மழைப்பொழிவை வரக்கூடிய 8, 9, 10 தேதிகளில் 11ஆம் தேதியும் அடுத்த நிகழ்வால் 12, 13, 14, 15 என்று அடுத்தடுத்த காற்று சுழற்சிகள் தாழ்வு நிலைகள் நல்ல ஒரு மழைப்பொழிவை இலங்கைக்கு கொடுக்க போகிறது. இது நாம் நீண்டகால அறிக்கையிலே வழங்கியிருக்கிறோம். தொடர்ந்து கோடை மழை வலுவாக இருக்கும் என்று சொல்லியிருக்கிறோம். கோடையில் ஒரு மழைக்காலம் என்று சொல்லியிருக்கிறோம். கோடையில நிகழ்வுகள் இருக்கு, சராசரி கூடுதல் மழை இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறோம். அது அப்படியே நடக்கப் போகிறது, நிகழப்போகிறது என்பதை புரிந்து கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து அறுவடை மற்றும் விதைப்பு பல்வேறு பணிகள், மழையை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய மழை இல்லாத நாட்களில் செய்யக்கூடிய பணி எல்லாமே எல்லாவற்றிற்குமே வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திடுங்கள். நம்முடைய வானிலை அறிக்கையை இலங்கையின் பிற மக்களுக்கும் எடுத்துச் செல்லுங்கள். அவர்களும் பயன்பெற்று லாபம் அடையட்டும். இணைந்தே இருங்கள். நன்றி.